र पगर पल्ल कालो इयलि सै मोता मिल्कूरे पगर पल्ल कालो इलि सै मोता मिल्कूरे ಿರ ಮದ ಮೈತಾಗ ತಿರುವಳ ತರುವ ಏರೂ ಪೇರುಬಾಳ್ವ ಪರ ಶಿವ ತತ್ವ ಜ್ಞಾನ ಪರ ಕರುಣೈ ಬಾಳ್ವೆ ಪರ ಶಿವ ತತ್ವ ಜ್ಞಾನ அரநருட் சர்ப்புதல்வோனே அருணகிரி பெருமாளை அரநருட் சர்புதல்வோனே அருணகிரி பெருமாளை திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே முருகனுக்கு ரோஹரா எருவு பகல் பலகாலம் என துவங்கும் திருவருணை திருப்புகழ் திருவருணை பஞ்சபுத தலங்களிலே திரு திருஅண்ணாமலை நினைக்க முக்தி அளிக்கும் தலம் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மையுடன் அருள் வழங்கும் தலம் அருணகிரி பெருமானை ஆட்கொண்டு முத்தை தெரு பத்தி திருநகை என்று முதலடி எடுத்துக் கொடுத்து திருப்புகழ் பாட வைத்த தலம் இம்மலைக்கு பல பெயர்கள் உள்ளன இங்குள்ள கோபுரத்து இளையனார் கம்பத்து இளையனார் சன்னதிகள் சிறப்பானவை இத்தலத்தில் உள்ள கோபுரம் திருக்கோயில் திருவீதி மலை ஆகியவற்றில் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமானை அருணகிரியார் போற்றி பரவிய எழுபத்தி ஒன்பது திருப்புகழ் பாடல்கள் உள்ளன இத்தலத்தில் கிரிவலம் மிகவும் விசேஷம் இரவு பகல் பல இரவும் பகலும் பலமுறையும் இயல் இசை முத்தமிழ் கூறி இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழாலும் உன்னை புகழ்ந்து பாடி திறம் அதனை தெளிவாக நிலைத்தது எதுவோ அது எனக்கு தெளிவுடன் விளங்க திருவருளைத் தருவாயே உனது திருவருளைத் தருவாயாக பர கருணை பெருவாழ்வே மேலான கருணையுடன் விளங்கும் பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞானா மேலான சிவமயமான உண்மையான ஞானப்பொருளே பொருளே அரண் அருள் சற்புதல்வோனே சிவனுடைய நல்ல பிள்ளையே அருணகிரி பெருமாளே திரு அண்ணாமலை பெருமாளே உனது தேவருளை தருவாயே